காவுசியே நீ சொல்லு. மூங்காய்ல என்ன கை இருக்குதே? முருங்கை கை. பருசுனா நீ சொல்லு. சோரை கை. என்ன கை சொல்லு. என்ன சரி. ஹினி குட்டி இந்த இது என்ன பீன்ஸ் காய் இது என்ன காய் சீ 2 இது என்னது இது என்னது இது என்னது இது என்னது இது என்னது இது என்னது கத்திரிக்காய் இது என்னது பாவக்காய் இது என்ன அரிசிக்காய் இது என்ன முருங்கக்காய் வெரி குட் கிளாப் பண்ணுங்க கை கொடுங்க குட் பை